இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாருமே ஏதோ ஒரு வகையில பணம் சம்பாதிச்சுட்டு தான் இருப்பீங்க. அது குறைவா இருக்கோ அல்லது அதிகமா இருக்கோ அது செகண்ட் தான். நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு ஏர்னிங்ஸ் வந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு நம்ம சம்பாதிக்கக்கூடிய பணம் தான் உதவியா இருக்கு. நம்ம எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இன்னும் அதிகமா சம்பாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் நம்ம மனசுல எல்லாருக்குமே இருக்கு. ஆனா இது வரைக்கும் சம்பாதிச்ச பணத்தை சரியான வகையில மேனேஜ் பண்றது எப்படின்னு உங்ககிட்ட ஒரு ப்ராப்பர் ஐடியா இருக்குதான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களோட பர்சனல் ஃபினான்ஸை நீங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்கீங்களா? நீங்க இதை சரியா செஞ்சுட்டு இருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டை ஃபாலோ பண்ணாத எல்லாருக்குமான வீடியோ தான் இது. இந்த வீடியோ நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சரியா மேனேஜ் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எப்படியெல்லாம் மணியை மேனேஜ் பண்ணலான்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி பர்சனல் ஃபினான்ஸ் அண்ட் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு சுருக்கமா தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை planning, spending, saving and investing மூலமா மேனேஜ் பண்றது, அதாவது நிர்வகிக்கிறது தான் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட். நம்ம பணத்தை எதுக்காக செலவு பண்றது, அதுல எது தேவையான செலவு, எது வீணான செலவு, நம்ம செலவு போக எவ்வளோ பணத்தை சேர்த்து வைக்கணும், எவ்வளோ பணத்தை இன்வெஸ்ட் பண்ணணும், அதை எதுல இன்வெஸ்ட் பண்றது அப்படின்னு எல்லாம் பிளான் பண்ணி சரியா எக்ஸிக்யூட்டும் பண்ணி சக்சஸ் பண்றது தான் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்ல இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட். நமக்கு அண்ட் நம்மளோட ஃபேமிலிக்கு தேவையானது எல்லாம் பூர்த்தி பண்ணிக்க long term and short term financial கோல்ஸை set பண்ணி அதை நம்ம அச்சீவ் பண்ணணும். இந்த ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் தான் நம்மளோட எதிர்காலத்தை சிறப்பாக அமைச்சுக்க பெரிய உதவியா இருக்க போகுது. இதுக்கான வழிகளை தெரிஞ்சுக்கிட்டு அதையெல்லாம் சரியான வழியில ஃபாலோ பண்ணும்போது நம்மளால நிச்சயமா இதை செஞ்சு முடிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதும் உங்களோட Money management பிளானை கிரியேட் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கும் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இப்போ ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய சில டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? நம்பர் ஒன்று, செட் ஸ்பெசிஃபிக் ஃபினான்சியல் கோல்ஸ். கண்டிப்பா இலக்கு அப்படிங்கிறது எல்லாத்துலயுமே இருக்கணும். ஃபினான்சியலை பொறுத்த வரைக்கும் எது ஃபினான்சியல் சக்சஸ்ன்னு கேட்டா அதுக்கு எல்லாரோட டெஃபினேஷனும் மாறும். கடன் இல்லாம வாழணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும், நிறைய வீடு கட்டணும், அதிகமான கார் வாங்கணும், லக்ஸூரியா வாழணும், உலகம் முழுக்க டிராவல் பண்ணணும் அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரோட ஐடியாவும் கனவும் வித்தியாச வித்தியாசமா இருக்கும். ஃபினான்சியல் சக்சஸ் அப்படின்னா நிறைய பணம் சம்பாதிக்கிறத மட்டும் இல்லைங்க, நமக்கு தேவையானதையெல்லாம் அடையக்கூடிய சூழலை உருவாக்குறது தான் அது. அதுக்கு பணம் கண்டிப்பா ஒரு கருவியா இருக்குது. ஸோ உங்களோட ஃபினான்சியல் கோல் என்னன்ட்டு நீங்க தெளிவா முடிவு பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கோலுக்காக உண்மையா டெடிகேஷனோட உங்களோட எஃபர்ட்ஸை போடுங்க. சரியான இலக்கு இல்லாம ஜெயிக்கணும்ட்டு நினைக்கிறது சரியா இருக்காது. நமக்கு என்ன வேணும்ட்டு நம்ம தெளிவா முடிவு பண்ணுனாதான் நம்மனால அதை நோக்கி முன்னேற முடியும். உங்களோட ஸ்பெசிஃபிக்கான ஃபினான்சியல் கோலை முதல்ல செட் பண்ணுங்க. இதுதான் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்ல மொத படி.
என்னோட ஃபினான்சியல் கோல் அப்படின்னா அடுத்த குறிப்பிட்ட ஆண்டுகள்ல ஒரு பத்து கோடி சம்பாதிக்கணும் அப்படின்றதான். அதுக்கான வேலைகள் எல்லாமே நான் பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்கேன். அது மாதிரி உங்களுடைய ஃபினான்சியல் கோல் எவ்வளோ பணம் சம்பாதிக்கணும், எத்தனை வருஷத்துல சம்பாதிக்கணும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்து number two, begin budgeting. Financial மேனேஜ்மெண்ட்டுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. நம்ம பட்ஜெட் போட்டு செலவு பண்றது நம்மளோட ஸ்பெண்டிங்கை ட்ராக் பண்றதுக்காக தான். இதன் மூலமா நம்ம பணத்தை தேவைக்கு பயன்படுத்துறோமா இல்ல அது தேவையற்ற செலவா அப்படின்ட்டு நம்மளால ஃபைன் பண்ண முடியும். மாசத்தோட தொடக்கத்துல கையில பணம் இருக்கும்போது இந்த மாசத்துல நமக்கு என்னென்ன தேவை அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் போட்டு அதுக்காக மட்டும் நம்ம செலவு பண்ணணும். அது போக எதிர்பாராத சில செலவுகள் நமக்கு வரும், அதுக்காகவும் கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வச்சிடணும். அது போக குறிப்பிட்ட அளவு பணத்தை நம்மளோட சேவிங்ஸுக்காக தொடர்ந்து நம்ம ஒதுக்கிக்கிட்டே வரணும். ஒரு தடவை நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதோட யூசேஜ் என்னன்ட்டு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். அதனால ஒரே ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து number three, establish an emergency fund. நம்ம எல்லாருக்குமே எதிர்பாராத நேரத்துல அவசர தேவைகள், அவசர அவசரமான செலவுகள் நிறையவே வரும். ஹாஸ்பிட்டல் செலவு ஆர் ஃபேமிலி நீட்ஸ், ஏதாச்சும் அவசரமா இது மாதிரி எல்லாமே வரும். சில வருஷம் முன்னாடி கொரோனாவால உலகமே அஃபெக்ட் ஆச்சு. அந்த மாதிரியான நேரங்கள்ல நம்ம கிட்ட குறிப்பிட்ட அளவு எமர்ஜென்சி ஃபண்டு கண்டிப்பா இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மனால எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளிக்க முடியாது. அப்படி நம்ம கையில எமர்ஜென்சி ஃபண்டு இல்லை அப்படின்னா நம்ம மத்தவங்களை எதிர்பார்த்து நிற்க வேண்டிய சூழ்நிலை தான் வரும். அப்படி இல்லாம இருக்கணும் அப்படின்னா உங்களோட ஒரு மாத செலவு சராசரியா எவ்வளவு வரும்ன்ட்டு கால்குலேட் பண்ணுங்க. அப்புறம் மூணுல இருந்து ஆறு மாத செலவுக்கு தேவையான பணத்தை உங்களோட எமர்ஜென்சி ஃபண்டுக்கு ஒதுக்கி வைக்க ஆரம்பிங்க. உடனே இதை செய்ய முடியுமான்னு கேட்டா உங்களால முடிஞ்ச அளவு பணத்தை இதுக்காக ஒதுக்கி வைக்க முயற்சி பண்ணுங்க. அப்ப இது ஈஸியா இருக்கும். இப்படி நம்ம சேர்த்து வைக்கக்கூடிய எமர்ஜென்சி ஃபண்ட்ல இருந்து நம்ம செலவுக்கு பணம் எடுக்கவே கூடாது. நம்மளோட அவசர தேவைகளுக்காக மட்டும் இதை செலவு பண்ணணும். நம்ம கிட்ட எந்த அளவுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் இருக்குதோ அந்த அளவுக்கு சரியான ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டை நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும். இந்த எமர்ஜென்சி ஃபண்டை அப்படியே கையில வச்சிருக்காம அட்லீஸ்ட் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்ல கூட போடுங்க. இன்கேஸ் எந்த எமர்ஜென்சி வரல அப்படின்னா இயர் எண்ட்ல நமக்கு ஒரு ஆறு பர்சன்டேஜ், ஏழு பர்சன்டேஜ், எட்டு பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி ரிட்டர்ன்ஸும் கிடைக்கும். அடுத்து number four, reduce debt. Financial மேனேஜ்மெண்ட்ல எல்லாரும் கஷ்டப்படக்கூடிய இடம் இதுதாங்க. நம்மளோட இக்கட்டான சூழ்நிலை தான் நம்மளை கடன் வாங்க வைக்குது. அப்புறம் அந்த கடனை அடைக்க இன்னொரு கடன், அதுக்காக திரும்ப ஒரு கடன் அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து கடன்லயே வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கிறோம். நம்மளோட கடன் அண்ட் இன்ட்ரெஸ்டுக்காக நம்ம சம்பாதிக்கக்கூடிய பாதி பணத்துக்கு மேல போயிடுது. இதை நம்ம தொடர்ந்து செஞ்சா நம்மனால பினான்சியலா சக்சஸ் பண்ணவே முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்காதீங்க. இப்ப வரைக்கும் கடன் வாங்கி இருந்தீங்க அப்படின்னா அதை எப்படியாச்சும் செட்டில் பண்ணி முடிச்சிடுங்க. எப்பவும் உங்களோட வருமானத்துக்கு அதிகமா செலவு பண்ணவே கூடாது. அப்படி செலவு பண்ணும்போது தான் நம்ம ஈஸியா கடன் வாங்கக்கூடிய ஆப்ஷனை சூஸ் பண்றோம். இதை உங்ககிட்ட சொல்றது எனக்கு ரொம்ப ஈஸி, ஆனா ஃபாலோ பண்றது கஷ்டம்ட்டு எனக்கே தெரியும். ஆனா நீங்க நினைச்சா டெட் ஃப்ரீயா இருக்க முடியும். அதுதான் நம்முடைய ஃபினான்சியல் சக்சஸுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு point. And one more thing, நீங்க எவ்வளோ கடன் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு எந்த கடனுமே கிடையாது, டெட் ஃப்ரீ மேனா நான் இருக்கேன். அடுத்து number five, invest your money. Okay, emergency fund எடுத்தாச்சு, நம்முடைய செலவுகளுக்கான மணி எல்லாம் எடுத்து வச்சுட்டோம். அதே மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான மணியை இப்ப பார்க்க போறோம். கடன் வாங்க வேணாம்னு சொல்லிட்டேன், தேவையில்லாத செலவுகளை குறைக்கிறதுக்கு பட்ஜெட் போட்டு உங்க பணத்தை Savings ல போட்டு வைங்கன்ட்டு சொல்லிட்டேன். அப்படி சேர்த்து வைக்கக்கூடிய பணத்தை எப்ப நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்றோமோ அப்பதான் நம்மளோட Rich லைஃபுக்கான ப்ராசஸே தொடங்குது. ஏன்னா நம்ம கையில பணம் இருந்தா அது பெருகாது, அப்படியே தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுனா மட்டும்தான் நம்ம பணம் தொடர்ந்து க்ரோ ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட்ல நிறைய ரிஸ்க் இருக்கு. ஆனா அதை நம்ம சரியா கத்துக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்மளால அதை ஓவர் கம் பண்ண முடியும். ஸோ முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி நல்லா கத்துக்கோங்க. அப்புறம் எதுல இன்வெஸ்ட் பண்ணலான்ட்டு முடிவு பண்ணி உங்களோட ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்ப இதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதுல பணத்தை போடுங்க அப்படின்ட்டு எளிமையா என்னால சொல்லிட முடியும். நான் கூட நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லிட முடியும். ஆனா அது ஒரு சரியான ஒரு வழியா இருக்காது. Because ஒரு ஃபினான்சியல் அல்லது வந்து ஒரு ஃபண்டு மேனேஜரை நீங்க பர்சனலா ஒரு மென்டாரை எடுத்துக்கிட்டு அவங்க சொல்றத செய்யுங்க. ஏன்னா நான் இப்போ ஒன்று சொல்லிட்டு நான் நாளைக்கு காணாம போயிடுவேன். பட் நீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நாளைக்கு எனக்காக காத்திருக்க கூடாது இல்லையா? ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் எல்லாத்தையுமே நல்லா அனலைஸ் பண்ணுங்க, அதுக்கு பின்னாடி இன்வெஸ்ட் பண்ணுங்க. நான் இன்னுமே ப்ராப்பரா லேர்ன் பண்ணிக்கிட்டு அல்லது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டான பர்சன் கூட சேர்ந்து எப்படியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ்ல போடுறதுக்கு ட்ரை பண்றேன். அடுத்து நம்பர் சிக்ஸ், அவாய்ட் இஎம்ஐ. எத்தனை பேர் இஎம்ஐ வச்சிருக்கீங்க? இஎம்ஐ வச்சிருக்கீங்க அப்படின்னா இஎம்ஐ அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் நான் சும்மா கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சுக்க வேண்டாம். நிறைய பேர் சொல்லும் பொழுது நமக்கு ஒரு ஒரு சரியான டேட்டா அப்படின்றது கிடைக்கும். சிட்டி லைஃப்ல வாழக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் அதிகமா இஎம்ஐ ஆப்ஷனை யூஸ் பண்ணி அவங்களுக்கு தேவையானதையெல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. அப்போதைக்கு அவங்க கையில பணம் இல்லைன்ட்டு இது மூலமா நினைச்சதையெல்லாம் வாங்கிடுறாங்க. ஆனா இதனால அந்த பொருட்களோட அமௌண்ட்டை விட கொஞ்சம் அதிகமா நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை வருது. அதோட இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டுக்கும் சேர்த்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும். இப்படி செய்யறதுக்கு பதிலா நம்ம வாங்க நினைக்கக்கூடிய பொருளுக்கு தேவையான பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு மொத்தமா பணம் கொடுத்து அதை வாங்கிடலாம். அதுதான் பெட்டர் ஆப்ஷன். முடிஞ்ச அளவுக்கு இஎம்ஐ ஆப்ஷனை யூஸ் பண்ணாம இருக்க ட்ரை பண்ணுங்க. இதுவும் நம்மளோட ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட் ப்ராசஸ்ல மிக முக்கியமான ஒன்னா இருக்கு. அதே மாதிரி நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஃபைனும் விழாத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்து number seven, think about your family. நம்ம ஒரு நல்ல வேலையில இருந்து நிறைய சம்பாதிச்சா மட்டும் போதுன்ட்டு நம்ம நினைக்கவே கூடாது. நம்மளோட குடும்பத்தை பத்தியும் யோசிச்சு அவங்களுக்கான தேவைகளையும் பூர்த்தி பண்ணி வாழணும்ட்டு நினைங்க. அதுதான் உண்மையான ஃபினான்சியல் சக்சஸ். ஏன்னா நம்ம கஷ்டப்படுற சூழ்நிலையில நமக்காக இருக்கிறது நம்ம குடும்பம் மட்டும்தான். யாரும் நமக்காக உதவி பண்ணல, நமக்கு ஆறுதலா இல்லைனாலும் நம்ம குடும்பம் மட்டும்தான் நமக்கு உதவி பண்ணும். ஸோ ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்ல நம்ம ஃபேமிலியை பத்தியும் கண்டிப்பா யோசிக்கணும். நம்முடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் இது மாதிரி டேர்ம் பாலிசிஸ் எல்லாமே எடுத்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது சார்ந்த அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். ஓகே, இந்த ஏழு விஷயங்களும் நம்மளோட ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டை சரியா மெயின்டைன் பண்ணி வாழ்க்கையில சக்சஸ் பண்றதுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. இது எல்லாம் எப்போ உங்களோட லைஃப்ல பிராக்டிக்கலா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ண போறீங்களோ அப்பவே உங்களோட வெற்றியும் தொடங்குது. இதெல்லாம் நம்மளோட ஸ்கூல் அண்ட் காலேஜ்ல சொல்லி கொடுக்கவே மாட்டாங்க. நாம தான் இதெல்லாம் கத்துக்கிட்டு லைஃப்ல க்ரோ ஆகணும். உங்களோட வெற்றிக்கான முதல் அடியை சீக்கிரமே எடுத்து வைக்க ஆரம்பிங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்ட்டு நான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்டு நம்முடைய யூடியூப் சார்ந்த மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ல நீங்க கலந்துக்கணும், நீங்களே ஒரு யூடியூபரா ஆகணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு, இப்போ ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு இப்பவே மெசேஜ் பண்ணுங்க. யூடியூப்பை பத்தி நிறைய விஷயங்கள் நான் சொல்லி தரதுக்கு தயாராக இருக்கேன். Thank you so much. இன்னொரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களை நல்லா பார்த்துக்கோங்க. Bye, take care, love you.